ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை சூப்பு மிக்ஸ் தாங்க பண்ண போகிறோம். இது வந்து ரொம்ப சட்டுன்னு 2 நிமிஷத்தில் நம்ம சூப் பண்ணிடலாம். அதுவும் இல்லாமல் முருங்கைக்கீரை கிடைக்காத இடத்துல இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒரு பொடி செஞ்சு வச்சிங்கனாலே போதும், 2 மாதம் வரைக்கும் கெட்டு போகாதுங்க. இது டக்குன்னு இந்த பொடியை வச்சு நம்ம சூப்பராக ஈஸியாக நம்ம சூப் பண்ணிடலாம். இந்த பொடி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நமக்கு டெய்லி முருங்கைக்கீரை பறித்து கஷ்டப்பட்டு இந்த சூப் பண்ணணும்னு எந்த அவசியம் இல்லை. இந்த பொடியை 5 நிமிஷத்தில் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அதே மாதிரி சூப் வந்து 2 நிமிஷம், டெய்லி 2 நிமிஷத்தில் நம்ம சூப் பண்ணிடலாம். அவ்வளோ ஈஸியாக இருக்குங்க. அது எப்படி பண்ணலாங்க பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு பேனை எடுத்துக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ண வேணாம். நீங்கள் வந்து இப்போ பொருள்லாம் செட் பண்ணிக்கோங்க. இப்போ 2 ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்திருக்கோம். 2 ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி 1 ஸ்பூன் வந்து மல்லி சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா பாசிப்பருப்புங்க, அது வந்து 4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம எல்லாம் போட்டதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பு ஆன் பண்ணி வறுத்து எடுத்துக்கலாங்க. நான் வந்து 4 ஸ்பூன் பருப்பு சேர்த்துட்டேன். அவ்வளோதாங்க. இதை எல்லாமே நம்ம வறுத்தெடுக்க போகிறோம். இப்போ வந்து அடுப்பை வந்து லோ அண்ட் மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. அது அதிகமாக வைக்க வேணாம். இப்போ வந்து இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அந்த வறுபடுறப்பே தெரியும், நல்லா வெடித்து வரும், நல்லா வாசமாக இருக்கும். அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த சீரகம் மிளகுலாம் நல்லா வெடித்து வருங்க. பருப்பு லைட்டாக ப்ரௌன் கலர் லைட்டாக வரும். அப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிங்கன்னா போதும், மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அந்தளவுக்கு நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த முருங்கைக்கீரையில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. இது ரொம்ப இம்யூனிட்டிக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் ரெகுலராக குடிச்சிங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க. இது பல வகையான நோய்களுக்கு மருந்தாகவே சொல்லலாம். அவ்வளோ சூப்பரான ஒரு சூப்பர் ஃபுட்டுன்னே சொல்லலாம். இந்த முருங்கைக்கீரை அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்குங்க. இதை நம்ம சூப்பராக ரெகுலராக எடுத்துகிட்டு வந்திங்கன்னா உங்களுக்கு சுகர் பேஷண்ட்டாக இருக்கட்டும், ப்ரெஷர் பேஷண்ட்டாக இருக்கட்டும், உங்களுக்கு அதாவது ஆண்களுக்கு அந்த விந்தணு அந்த எல்லா சம்மந்தமான பிரச்சனைக்கும் இது வந்து தீர்வாக இருக்குங்க. இப்போ இது எல்லாமே நம்ம வறுத்தெடுத்துட்டோம். இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாங்க. இது ஆறட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நான் வந்து பூண்டு வந்து ஒரு 7 பல், 7லேருந்து 8 பல் நல்லா இடித்து சேர்த்துருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இது வறுக்கணும். அதுக்குனால லைட்டாக எண்ணெய் விட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா பேனில் அடி பிடிக்கும். அதனால் லைட்டாக எண்ணெய் விட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க.
இப்போ இந்த பூண்டை நல்லா வறுபட்டும். நான் வந்து தோலோடு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தோல் நீக்கிட்டு சேர்க்கறனால சேர்த்துக்கோங்க, அது உங்கள் விருப்பம். இப்போ முருங்கை இலை வந்து இப்போ சளி, காய்ச்சல், உடம்பு பெயினாக இருக்குது, உடம்பு வந்து சரியில்லை, கை கால் வலி, மூட்டு வலி, எல்லா பிரச்சனைக்குங்க இந்த ஒரு சூப் குடிச்சிங்கன்னா உங்களோட உடம்புல இருக்க அத்தனை வியாதிகளுக்கும் மருந்து இது போதுங்க. அது மட்டும் இல்லை, இந்த முருங்கைக்கீரை சூப்பு வந்து இப்போ மூட்டு வலி, கை கால் வலி, உடம்பு வலி மட்டும் இல்லை, நம்மளோட ஸ்கின் கொலாஜினுக்கும் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம கொலாஜின் குறைய குறைய ஏஜிங் அதிகமாகும். அது வந்து வயசாகிறத வந்து தடுக்கக்கூடியது இந்த முருங்கைக்கீரை சூப்பு. அதுவும் இல்லாமல் நம்ம ஸ்கின் வந்து நல்லா க்ளோயிங்காக இருக்கும். இந்த சூப்பு வந்து டெய்லி எடுத்துக்கிட்டிங்கனாலே உங்களுக்கே தெரியும், நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். தோல் வந்து அந்த சுருக்கங்கள்லாம் மாறி நல்லா கலர் நல்லா இருக்கும். நமக்கே அந்த ஸ்கின் பிரச்சனைலாம் வந்து சரி பண்ணி கொடுக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 2 கைப்பிடி இருக்குங்க. நான் முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா பரட்டி பரட்டி விடுங்க. பரட்டி பரட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த நான் ஆல்ரெடி வெயிலில் காய வச்சு தான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் நிழலில் கூட காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை லைட்டாக வறுத்து எடுத்துக்க போகிறோம். இது வந்து நல்லா மொறு மொறுன்னு வரணுங்க. அந்தளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அதிகமாக வச்சிங்கன்னா உங்களுக்கு இலை வந்து கருகி போயிடும், கலர் மாறிடும். உங்களுக்கு சூப் வந்து அந்த க்ரீன் கலர் வராது. அதுவும் இல்லாமல் இதில் இருக்கிற சத்துக்களும் போயிடும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி லைட்டாக வறுத்தெடுத்தீங்கனாலே போதும். வறுத்தெடுத்துட்டு நல்லா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதே சூட்லேயே இந்த பேன்லேயே வச்சுருங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த சூட்லேயே வந்து இந்த மொறு மொறுன்னு வந்துடும். 5 நிமிஷம் அப்படியே பேனில் வச்சுருங்க, அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சூப்லேயும் கொஞ்சம் உப்பு போடுற மாதிரி தான் இருக்கும். நான் அளவாக சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் நீங்கள் அதில் போட்டு தான் ஆகணும். போட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் உப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம் பவுடராக. இது கூடயே நம்ம வறுத்து வச்சுருக்க முருங்கை இலையும் சேர்த்துக்கலாங்க. நல்லா மொறு மொறுன்னு நீங்கள் கையில் உடச்சிங்கன்னா நல்லா அப்படியே நொறுங்கணும். அந்தளவுக்கு முருங்கை இலை வந்து சூடாக வறுபட்டு வந்திருக்கணும். இல்லைன்னா இந்த பொடி வந்து கெட்டு போயிடும். அதனால் முருங்கை இலையை வந்து நல்லா செக் பண்ணிக்கோங்க. கையில் அப்படி இதை அமுத்துனீங்கன்னா நல்லா உடையணும். அந்தளவுக்கு மொறு மொறுன்னு வரணும். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அரைச்சி எடுத்தாச்சுங்க. இந்தளவுக்கு வந்துருச்சு.
நீங்கள் அதிகமாக பண்ணுறீங்கன்னா இதில் நீங்கள் அதிகமாக பண்ணிக்கலாம். நீங்கள் அளவுகள்லாம் பார்த்துட்டு அதே அளவுக்கு அதிகமாக பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொடி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு டெய்லி நீங்கள் சூப் வந்து இந்த பொடி போட்டு நீங்கள் டெய்லி சூப்பு பண்ணி குடிக்கலாங்க. முருங்கைக்கீரை இல்லாத இடத்துல இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது கண்டிப்பாக தேவைப்படும். நான் வந்து இதில் வந்து ஒரு 1/4 லிட்டர் தண்ணி இருக்குங்க, நான் ஊற்றிக்கிட்டேன். பார்த்திங்கன்னா ஒரு 200 மில்லி இருக்கும். அந்தளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு தண்ணி நல்லா கொதித்து வந்தோடனே 2 ஸ்பூன் அளவுக்கு நான் முருங்கைக்கீரை அந்த பவுடர் போட்டு வச்சுருக்கேன். இப்போ அரைச்ச பவுடரை நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். சின்ன டம்ளராக இருந்தால் 1 ஸ்பூன் போதும். நான் பெரிய டம்ளர்னால 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ இது கொதிக்கையில் கொஞ்சம் சின்ன வெங்காயம் ஒரு 4-5 பல்லு சின்ன வெங்காயத்தை நல்லா இடித்து நச்சு கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விடுங்க. இது ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கொதிக்கட்டும். உப்பு போட்டுக்கோங்க. இது நல்லா கொதித்து இந்த வெங்காயத்தோட எசன்ஸ் எல்லாமே இறங்கி வரணும். இந்த முருங்கைக்கீரை அந்த பவுடரு எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா கொதித்து வரணுங்க. அப்போ தான் இதில் இருக்கிற பச்சை வாசனை போகும். இந்த பொடி அந்த சூப் வந்து நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு. இது நல்லா 5 நிமிஷம் வரைக்கும் கொதிக்க விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த பொடி வந்து எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிச்சிருச்சு. இதை நம்ம என்ன பண்ண போகிறோம், வடிகட்டி நம்ம சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் அப்படியே குடிக்கிறனாலும் குடிக்கலாம். வடிகட்டையில் உங்களுக்கு அந்த இது வாயில் படாது, திப்பி திப்பியாக இருக்காது. உங்களுக்கு அப்படியே வெறும் லிக்யூடு தான் இருக்கும். அதனால தான் நான் வடிகட்டிக்கிறேன். இப்போ அதை நம்ம குடிக்க ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக சூப்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் டெய்லியும் பண்ணணும்னு நீங்கள் சுடுதண்ணி வச்சு நீங்கள் இந்த பவுடர் போட்டு வெங்காயத்தை தட்டி போட்டு உப்பு போட்டிங்கனாலே போதுங்க. வேலை ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக Subscribe பண்ணி.